ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, நெல்லியடி டவுனில் உள்ள நெல்லியடி பொதுச்ச பொதுச்சந்தை வந்து பார்க்க போகிறோம். இந்த நெல்லியடி பொதுச்சந்தை வந்து கொமர்ஷியல் கிரெடிட்டுக்கு டைட்டானிக்குக்கும் இடையில ரெஸ்டாரண்ட்டுக்கும் இடையில வந்திருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன திங்ஸுகள் என்னென்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம் விலைகள். இதான் நெல்லியடி பொது சந்தையின் நுழைவாயில். இப்போ நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கோம். முன்னுக்கு வந்து உடுப்பு கடைகள், ஃபேன்சி கடைகள் இருக்குது, பலசரக்கு கடைகள். இப்படியே நேராக போகணும் மக்களே. இது உடுப்பு கடைகள், இது ஃபேன்சி கடை, இது நெல்லியடி மரக்கறி சந்தை. நாங்கள் மீன் சந்தை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மீன் சந்தை உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷனா தேநீர் கடையும் இருக்குது. நீங்கள் தேநீர் சோடிஸ் வந்து சாப்பிடலாம். இது வந்து பழ கடைகள், பழச்சந்தை பார்த்தீங்களா? இப்படி நாங்கள் நேராக போகணும். இதில் ஃபேன்சி கடை இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வந்துட்டோம். இப்போ மீன் இறைச்சி சந்தை, இதுக்குள்ள தான் மீன் பாருங்க, மீன் இறைச்சி இருக்குது. உள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லடி பொது மீன் சந்தைக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கல மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. இப்போ என்னென்ன விலையா, என்னென்ன மீன், என்னென்ன விலை விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ அண்ணாட வந்திருக்கேன். அண்ணா துள்ளு மண்டை எவ்வளோ அண்ணா? துள்ளு துள்ளு மண்டை கிலோ எண்ணூறுரூவா, கும்பலா அறுநூறுவா, சீலா சீலா
புல்லுண்டை கிலோ எண்ணூறுரூவா, கும்பலா அறுநூறுவா, ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரம் ரூபா கிலோ,
சீலா ஆயிரம், மற்றது என்ன வேற ஆயிரத்தி இருநூறுவா, வேற வந்து ஆயிரத்தி இருநூறுவா.
வேற ஆயிரத்தி இருநூறு,
ரகுலா எவ்வளோ அண்ணா?
அது ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. ரகுலா ஆயிரம் ரூபா கிலோ வந்து ஆயிரம் ரூபா. இப்போ நாங்கள் அம்மாட்ட பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அம்மாட்ட வந்திருக்கோம். அம்மாட்ட அம்மா துள்ளு மண்டை என்ன விலை?
நானூறு கிலோ.
ஓ இது துள்ளு மண்டையா?
கிலோ நானூறு. நகரை
நகர நகர கிலோ எவ்வளவு?
நானூறு.
நானூறுரூவா. சீலா அறுநூறுவா.
அறுநூறு.
குட்டி சீலா அறுநூறு. துள்ளு மண்டை எண்ணூறுரூவா.
இது எண்ணூறு. எண்ணூறு.
இது என்ன மீனம்மா?
அது வாழை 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 அது அப்படியே நானூறுரூவா.
வாழை வாழை எவ்வளவு? நானூறுரூவா. கூட
நூறுரூவா.
கிலோ இவ்வளவு இவ்வளவு நூறுரூவாவா மக்களே?
இவ்வளோ நூறுரூவா.
இது என்ன மீனம்மா?
அது கருக்கப்பாரு.
வேற எவ்வளவு இது?
இவ்வளோ இருநூற்றி ஐம்பது முந்நூறு.
இருநூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவாக்கு தருவா. இவ்வளவு இவ்வளவு மீனும் இருநூற்றி ஐம்பது முந்நூறுரூவாக்கு தருவீங்க. இப்போ நாங்கள் ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா. கும்பலா எவ்வளோ ஐயா போகுது கிலோ? கிலோ நானூறுரூவா.
மஞ்சள் அரை கிலோ நானூறுரூவா. கும்பலா அரை கிலோ நானூறுரூவா. அடுத்து மஞ்சள் வேற அஞ்சூறு, அரை கிலோ அஞ்சூறு. அடுத்து துள்ளு மண்டை எவ்வளவு? அரை கிலோ அஞ்சூறு, கிலோ ஆயிரம் ரூபா. அண்ணா வியாபாரம் எல்லாம் அப்படி போகுதுண்ணா?
போகுது போகுது, கொஞ்சம் மழை மழை தானே, கொஞ்சம் அளவா போகுது.
ஆ நேற்றையான விட இன்றைக்கு என்ன மாதிரி என்ன விலை கூடவா குறைவா?
வளமையாகவே குறைவு தான் வியாபாரம்.
குறைவுதான். ஆனா கணவாய் கணவாய் எவ்வளவு?
ஆயிரத்தி இருநூறு கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா. இது இந்த கணவாய் சின்ன கணவாய் எண்ணூறுரூவா, கிலோ எண்ணூறுரூவா.
இதா எண்ணூறு
குட்டி நண்டு கிலோ நானூறுரூவா குட்டி நண்டு.
கிலோ நானூறு. ஓடு உரு உருளுது ஓடு உருளுது நானூறு
உயிர் உயிர் பாருங்க மக்களை, துடிக்குது, உயிர் கடிக்கும்,
நானூறு கிலோ.
துடிக்குதா உயிர் நண்டு நானூறுரூவா. இறால்
ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ.
இது ரெண்டாயிரம்.
பெரிய இது வந்து இறால் வந்து ரெண்டாயிரம் ரூபா.
நோக்கு சைஸ்
புதுசு பெரிய சைஸ் உடன் இறால்.
ரெண்டாயிரம். இது சீலா
இது வந்து எவ்வளவு அண்ணா? ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. பெண்ணாம்பெரிய சீலா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கிலோ. ஓ பாருங்க உடன் சீலா பாருங்க, பூ வந்து சோப்பா இருக்குது மக்களே. உடன் சீலா நமதிக்கு காட்டுறாரு பாருங்க அண்ணா, உடன் சீலா.
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு.
அடுத்தது வேற ஆயிரத்தி இருநூறு.
ரெண்டாயிரம் கிலோ
புலமீன் புலமீன் எவ்வளோண்ணா?
இருநூறு கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா. சூட
நானூறு கிலோ.
கிலோ நானூறுரூவா. கும்பலா எவ்வளோ அண்ணா? கும்பலா கும்பலா நானூறுரூவா. நிறைய மக்கள் வந்து வந்து வேண்டி கொண்டு செல்லின மக்களே, எக்கச்சக்கமான மக்கள் வந்து வந்து போயினோம். அண்ணாட்ட வந்துட்டாம். அண்ணா துள்ளு மண்டை எவ்வளோ அண்ணா கிலோ?
துள்ளு மண்டை கிலோ எண்ணூறுரூவா உள்ள நம்மளவே ஆயிரம் ரூபா கொடுக்கலாம் கிலோ.
துள்ளு மண்டை எண்ணூறு, விளமீன் ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம். ஓ கால் கனவெல்லாம் முடிஞ்சுது.
சூடு சூடு நானூறு கிலோ நானூறு.
கூட நானூறு கிலோ.
இது என்ன மீன் அண்ணா?
இது அரை கிலோ துண்டு இருக்கு.
அரைக்குலா துண்டு எவ்வளோ கிலோ?
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுக்குறாரு அண்ணா அரைக்குலா துண்டுகள். அண்ணா நீங்க தேவையான வட்டி கொடுக்க கொடுக்குறீங்க?
ஓ வட்டி கொடுக்கும், தேவையான கொடுக்கும்.
வட்டி கொடுக்குறீங்க. ஓ
இந்த மீன் ஒன்பதுக்கு வந்து
அண்ணா சந்தை என்ன டைமுக்கு அண்ணா ஓப்பன் ஆகுறது?
ஓப்பன் ஆகுறது ஒன்பது மணி.
ஒன்பது மணி.
ஒரு ஒன்பது மணிலேருந்து ஒரு ஒரு மணி மட்டும் வியாபாரம் செய்வோம்.
வியாபாரம் செய்வீங்க. ஓகே. அண்ணா ஆள் நிறுத்தி கொண்டிருக்கார்.
இருக்கிற முன்னுக்கு போஸ்ட் கொடுக்குற
அண்ணா வேற வேற எவ்வளோ அண்ணா கிலோ?
கிலோ ரெண்டாயிரத்தி நானூறு.
ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ.
இது தரமான பேரை.
தரமான என்ன வேற இனம்?
இது வட்டப்பேரை, இது பிரவீன் பேரை, இது கரை விலைச்சாமான்.
பட்டப்பேரை, பிரமீன்.
விலைச்சாமான் வேறு, இது வேறு.
ஆ வெள்ளைச்சாமான் விலை வச்சு கொடுப்பாங்க.
விலைச்சாமான் விலை குறைச்சி விற்பாங்க. ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி அறுநூறு விற்பாங்க.
ஆ வேற எல்லாம் எத்தனை இனம் இருக்குண்ணா?
இது அப்படி வராது. பாறையில கிடக்கு கணக்கு இருக்கு.
கிணறு
நானும் கடத்தோலாம் கணக்கு எனக்கு இருக்கு.
அதை சொல்லல, நீ இந்தியாவில் விட்டு அடிச்ச.
மேடத்தண்ணா இறால் எவ்வளோ கிலோ?
இது இங்க இது இங்க தர்றாங்க.
ஓ எவ்வளவு?
யாழ்ப்பாணம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் இங்க.
ஓ இங்கே தரால் ரெண்டாயிரத்தி நானூறு.
இங்கே இறால் கூட என்ன விலை டிமாண்ட் கூட.
இந்த டிமாண்ட் கூட.
Okay okay. இப்போ நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறோம் கோழி இறைச்சி. இப்போ அண்ணாட்ட வந்திருக்கோம். என்ன விலை என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்க போகிறோம் பாருங்க.
ஜப்னால இருக்கு.
எங்க உங்களோட மெயின் பிரான்ச் எங்க என்ன?
ஜப்னால சின்ன கடை, சின்ன கடை.
ஜெஃப்னால. பின்ன
இப்போ நாங்கள் வந்து இந்த நெல்லியடி எஜுகேஷன் முன்னுக்கு திறந்துருக்கிறோம்.
ஓ இப்போ திறந்துருக்கீங்க.
இப்போ இதுவும் எங்களோட கடை தான்.
இதுவும் கூட
எங்களோட கடையில் வந்து ப்ரோயிலர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா விற்கிறோம் நெல்லியடியில். ஒரு கல்பர்ட்டு வந்து ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. சரி அண்ணா, ஓகே. எல்லா இடத்தையும் விட உங்களோட இதில் விலை குறைவாக கொடுக்குறீங்க. ஓகே அண்ணா, அதான் செம்ம மலிவாக இருக்குண்ணா அம்மைக்கு நல்லா. ஆனால் மாட்டிறைச்சி இது கடைக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து கிலோ வந்து மாட்டிறைச்சி வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இப்போ கொட்டம் மழைக்கும் மாத்திரையும் மக்கள் வந்து செல்வதை அவதானிக்கலாம். நல்லா நிறைய மழை கொட்டி கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, மீன் வந்து தெரிவு செய்கிறது பூவை பார்த்து தான் தெரிவு செய்யணும். பூ வந்து சோப்பாக இருக்கணும், நமத்தி பார்க்கல நமர் நமத்தப்படக்கூடாது, ரஃப்பாக இருக்கணும். அதோட வந்து இறால் வந்து காலை பார்த்து, கால் வந்து சோப்பாக இருக்கணும், அதை பார்த்து தான் இறால் செலக்ட் பண்ணுறது. மற்றது ப சுறாவில் வந்து பாட் சுறா நல்லம். அதே மாதிரி கணவாயில் வந்து மை கணவாய் நல்லம், அதான் சத்து கூடவாம். அதோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து மீன் எடுக்கைகளை வந்து சிறிய மீனில் தான் அதிக சத்துகள் இருக்குது. இப்போ ஆழம் பெரிய மீன் என்று எடுக்காமல் அளவான மீன்கள் ரெண்டு கிலோ மூணு கிலோவுக்குள்ள நாலு கிலோவுக்குள்ள மீன் என்றால் நல்ல ரெண்டு கிலோ அதெல்லாம் பார்த்து எடுக்கணும் மக்களே. மற்றது நண்டு நண்டு செலக்ட் பண்ணுறதும் அப்படித்தான். நண்டு வந்து நம்ம தேய்க்கல கோது வந்து நமத்துப்படக்கூடாது, ரஃப்பாக இருக்கணும் மக்களே. அதில் பார்த்து தான் இந்த இதில் வந்து மீன் வந்து செலக்ட் பண்ணுறது. நீங்களும் அதை இதை பார்த்து செலக்ட் பண்ணுங்க பூக்களை. ஓகே. ஐயா வந்து மீன் பட்டி கொண்டிருக்கார். இங்கே வந்து மீன் கொடுத்து தான் பட்டு வேணும். சில பேர் பட்டி தெரியணும். ஐயா ஒரு கிலோ எவ்வளோ ஐயா இவ்வளோ மீன் பெரிய மீன்களுக்கு அறுபது ரூபா.
அறுபது
அப்போ சூட நெத்தலி அதுகள் சின்ன மீன் எல்லாம் அறுபது தான்.
எல்லாம் எல்லாம் எல்லாம். ஆ, இறாலுக்கு ஆ நண்டுக்கு எண்பது, இறாலுக்கு நூற்றி ஐம்பது, கணவாய்க்கு நூறு.
நண்டு நண்டு இறால் ஆ ஓ ஓ
விலை மாறி இருந்தான். இந்த சனமே இல்லை.
சனம் இல்லை என்ன ஐயா?
ம் இருபத்தஞ்சு முப்பது வியாபாரி இந்த இடத்துல.
ஓ
இப்போ இருக்கிறது ஆறு வியாபாரி.
ஆறு வியாபாரம். சரி ஐயா, நன்றி ஐயா. அந்த அதில் தான் மீன் படி கொடுக்குற இடம் ஐயா இருக்கார். அது என்ன வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னபடியா எடுக்க இல்லை மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வந்து மோட்டிவேஷனாக இருங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக வந்து வீடியோ நிறைய வீடியோக்கள் வந்து போட போடலாம். Okay, thank you.